வாலிப பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. வருகிற டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தினங்களில் வழக்கமாக தஞ்சாவூரில் வச்சு நடக்கின்ற யூத் கேம்ப் அது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
தம்பி தீமோத்தி.
அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி, எப்படி இருக்கீங்க?
ஆ ஓகேண்ணா, உட்காருங்க.
கடை பக்கம் வந்தேன், சரி அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
அண்ணா நான் தண்ணி குடிங்க. அண்ணா அனௌன்ஸ்மெண்ட்ல வந்துருச்சுல?
என்ன அனௌன்ஸ்மெண்ட் தம்பி? மழை காலம்னால ஸ்கூல்ல தான் லீவ் விட்டாங்களோ?
ஐயோ அது இல்லைண்ணா.
ஓ, ஐபிஎல் ஷெடியூல் விட்டாங்களே அதனாலயா?
ஷோ நம்ம யூத் கேம்ப் அனௌன்ஸ்மெண்ட்ண்ணா. இந்த வருஷம் எனக்கு வர்றதுக்கு வயசு வந்துருச்சு, எப்போ போகலான்னு ஒரே ஆசையா இருக்குண்ணா.
பரவாயில்லையே தம்பி, யூத் கேம்ப்பு ரட்சிப்பு குறித்து இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க.
ஐயோ அண்ணா, ரட்சிப்புக்கெல்லாம் நமக்கு இன்னும் வயசு இருக்குண்ணா. இப்போ எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து போயிட்டு ட்ரெயின்ல அங்க எப்படி இருக்குன்னு சுத்தி பார்த்து வரலான்னு ஒரே ஆர்வமா இருக்கு. அது மட்டும் இல்ல, யூத் கேம்ப் போற அளவுக்கு பெரிய பையன் ஆயிட்டேன்னு ஒரு சந்தோஷம், வேற ஒன்றும் இல்லைண்ணா.
ச்சே, அப்படியா? ஒரு நிமிஷம் தப்பா புரிஞ்சு சந்தோஷப்பட்டேனே. சரி, என்ன தம்பி ரொம்ப சீரியஸாக ஏதாவது படிச்சுட்டு இருக்கீங்க போல?
ஆமாண்ணா, அடுத்த மாசம் மிட் டேர்ம் டெஸ்ட், அதுக்கு இப்பயே படிச்சு நல்ல மார்க் எடுத்தாதான் நீட்டு பாஸ் பண்ணி டாக்டர் சீட் வாங்க முடியும்ல.
ஓ, இவ்வளோ பெரிய பிளான் வச்சிருக்கீங்களா? நல்லது தம்பி, நல்லா படிங்க. மிட்டம் டெஸ்ட்டுக்கு இவ்வளோ ஆர்வமாக கஷ்டப்பட்டு படிக்கிறியே, ஆனால் கர்த்தருடைய வருகைக்கு சீக்கிரமாக ஆயத்தமானு உனக்கு ஆசையே இல்லையே தம்பி.
அண்ணா.
உலகத்துக்கான படிப்பு படிக்கிறது நல்லதான் தம்பி, அவசியமும் கூட. அதே சமயம் ஆத்தும ரட்சிப்பு ரொம்ப அவசியம், ரொம்ப அவசரமும் கூட. இதை குறித்து தினமும் யோசிங்க, அதற்குண்டான முயற்சிகளை செய்யுங்க. இப்போ இருக்க வாலிப பசங்களாம் எனக்கு ஏஜ் இருக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. Last youth camp Sunil brother பேசின message இருக்கு, அந்த கிளிப்பிங்ஸை கொஞ்சம் பார்க்குறியா? அப்புறம் நீயே புரிஞ்சுக்கு.
எபேசியர் ஐந்து பதினான்கு பதினைந்து. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளால் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
This is the strong word to you who think that you have time, you can get to this later on in life.
எனக்கு நேரம் இருக்கிறது, இந்த வாழ்க்கைக்கு என்னுடைய வாழ்க்கையின் எஞ்சிய நாட்களில் பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு ஒரு கடுமையான ஒரு வார்த்தை.
God is saying, you're a sleeper. Wake up.
உங்களை பார்த்து ஆண்டவர் தூங்குகிறவனே எழுந்திரு என்று சொல்லுகிறார்.
Let Christ shine upon you.
இயேசு கிறிஸ்து உங்களிலே பிரகாசிக்கட்டும்.
Make the most of your time in this evil day.
இந்த பொல்லாத நாட்களிலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Don't waste your time on the things of this world. Make the most of your time. Wake up right now and let Christ shine upon you.
இந்த உலகத்தில் உள்ள காரியங்களிலே உங்களுடைய நாட்களை நீங்கள் வீணடிக்காதீர்கள். முழித்துக் கொள்ளுங்கள், நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள், தூங்காதீர்கள் என்னுடைய பிள்ளைகளே என்று அவர் சொல்லுகிறார்.
என்ன ரெண்டு பேர் ரொம்ப சோகமா இருக்க மாதிரி இருக்கு?
அதுவாக்கா, யூத் கேம்ப் பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ம். என்னாச்சு? அதுல என்ன சோகம்?
அத ஏன்க்கா கேக்குறீங்க?
யூத் கேம்ப்ல ஜாலியாக இருக்கலாம். சென்னையிலேருந்து எங்கள் அக்கா வருவாங்க, தூத்துக்குடியிலேருந்து என் தங்கச்சி வருவா, திருக்காட்டுப்பள்ளி சர்ச்லேருந்து என்னோட last year youth camp friends எல்லாம் வருவாங்க. எல்லாத்தையும் பார்க்கலாம்னு நினச்சேன்க்கா.
ஏன் இப்ப என்னாச்சு ஜெசிகா?
சென்னையில் அக்காவுக்கு ஏதோ எக்ஸாம் இருக்காங்க்கா, அதனால் வர முடியாதுன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் பார்க்க முடியாதுன்னு வருத்தமாக இருக்குக்கா.
அப்படியா?
என் சோக கதை கேளுக்கா.
ம்.
யூத் கேம்ப் வருது, மூணு புது ட்ரெஸ் எடுக்கணும்னு எங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
ஆனா திடீர்னு எங்க அம்மா யூத் கேம்ப் போறதுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஸ்கூல் டைம் ஃபீஸ் கட்டுறக்கே நிறைய செலவாதாமா. அதனால நான் பழைய ட்ரெஸ் போட்டு தான் வரணும் போல.
ஓ.
இவ்ளோதானா? நான் சொல்றதை கேளுங்க. யூத் கேம்ப்க்கு யார் வராங்க யார் வரல அப்படிங்கறதெல்லாம் முக்கியம் இல்ல. நம்ம என்ன ட்ரெஸ் போட்டு போறோங்கிறது கூட முக்கியம் இல்ல. யூத் கேம்ப்ல நம்ம சந்திக்க போற முக்கியமான நபர் யாரு, அவர் தரப்போற சிறந்த ட்ரெஸ் எது அப்படிங்கறதா முக்கியம்.
அப்படி யாருக்கா நம்ம முக்கியமாக சந்திக்கணும்?
என்னது, யூத் கேம்ப்ல ட்ரெஸ் தராங்களா? இது எனக்கு தெரியாது. அதை யாராட்டி கேட்டு வாங்கன்னு சொல்றீங்களாக்கா?
யூத் கேம்ப்ல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான நபர் Jesus மட்டும்தான். வேதத்துல கூட நம்ம வாசிச்சிருக்கோம், சகேயு வந்து இயேசு எப்படிப்பட்டவரோ அப்படிங்கிறத பார்க்கணுங்கிறதுக்காண்டி ரொம்ப ஆவலா வந்து வந்தாருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு இயேசு வந்து சகேயுவை சந்திச்சாரு. அந்த வீட்டுக்கு ரட்சிப்பும் வந்துச்சு. இந்த நாட்கள்ல கூட நம்மளும் ரொம்ப வாஞ்சையா அவரை தேடணும்னா இயேசு நம்மளையும் சந்திப்பாரு, நம்மளும் ரட்சிக்கப்படுவோம்.
ம், புரியுதுக்கா.
ரட்சிக்கப்படும் போது இயேசு நமக்கு தர்றது ரட்சிப்பின் வெண் வஸ்திரம். இந்த உலகத்தால யாருனாலையும் அதை தயாரிக்கவும் முடியாது, எவ்வளவு விலை கொடுத்தாலும் அதை வாங்கவும் முடியாது.
உண்மையாவே என்னை உற்சாகப்படுத்துதுக்கா. ரட்சிப்பின் யூனிவர்சிட்டி பெற்றுக்கொள்ளணும்னு ஆசையா இருக்குதுக்கா.
Very good. இந்த நோக்கத்தோடய அட்டன் பண்ணுங்க, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்க.
கிறிஸ்,
ஆ அண்ணா.
என்னடா விளையாடிட்டு இருக்க போல.
ஆமாண்ணா.
என்ன ரொம்ப டயர்டா?
ஆமா, லைட்டா.
சரி, யூத் மீட்டிங்லாம் ரெடி ஆயிட்டியா?
ஆ ரெடி ஆயிட்டேண்ணா. யூத் கேம்ப் நினைச்சாலே ஜாலியா இருக்கு.
ஜாலியா?
ஆமாண்ணா, ஏன்னா நிறைய ஸ்கிட்டு போடுவாங்க. அப்புறம் மூணாவது நாள் நான்வெஜ்ஜும் போடுவாங்க. ஆனா ஒண்ணு,
ஆமா. ஆனா ஒண்ணா? என்ன அந்த ஒண்ணு?
யூத் மீட்டிங் எல்லாரு கூடயும் போறது ஜாலியா தானே இருக்கு. ஆனா போனு கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே. இடையில பிரேக்ல ஃப்ரீயா இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல மீட்டிங் முடிஞ்சுட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல என்னென்ன இருக்கு?
ஆனா கிறிஸ், இந்த மாதிரி ரூல்ஸ் வந்து பேஸ் நமக்கு கொடுத்துருக்கிறது நம்ம நன்மைக்கு தான். அந்த யூத் மீட்டிங் அட்டன் பண்ற அந்த மூணு நாளுமே நம்ம நம்மளோட கவனம் ஃபுல்லா தேவன் மேலேயும் அங்க கொடுக்குற தேவனுடைய வார்த்தைகள் மேலேயும் தான் இருக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா undistracted devotion to the Lord. அதாவது நம்ம காலையிலேருந்து கேட்குற ஆண்டோடைய வார்த்தைகளை ஈவினிங் போய் ரூமுக்கு போயிட்டு ஃபோன் யூஸ் பண்ணியோ இல்லை சேட் பண்ணியோ சாத்தான் வந்து அந்த வார்த்தைகளை நம்மளுடைய இருதயத்திலேருந்து எடுத்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாம நம்ம தேவ கேட்ட தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் கிறிஸ். அதுக்காக தான் பேஸ் இந்த மாதிரி நமக்கு கட்டளைகளை ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓ, இப்பதானே எனக்கு புரியுது. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
புரிஞ்சா? Okay, good.
ஆ
ஏ டேவிட், எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்டா. அப்புறம் ஸ்கூலில் எப்படி போகுது?
அதை ஏன்னா கேட்குறீங்க, ஏதோ போகுது விடுங்க.
என்னடா இப்படியே சொல்லிட்டேன். ஆ சரி, அதை விட யூத் மீட்டிங்கில் நேம் கொடுத்துட்டியா?
ஆ அதெல்லாம் கொடுத்துட்டேண்ணா. ஆனால் என்ன ஒரு டவுட் இருக்குது.
என்ன டவுட்டு?
நம்ம தான் வாரம் வாரம் சண்டே message கேட்குறோம், அப்புறம் தனியாக யூத் மீட்டிங் போகிறோம், அப்புறம் எதுக்கு தனியாக யூத் கேம்ப்புன்னு வேறு?
ம் நல்லா கேட்டப்போ. சரி, ஃப்ரீயாக இருக்கியா?
ஆ ஃப்ரீயாக தானே இருக்கேன்.
சரி, டவுன் வரைக்கும் போயிட்டு வரலாமா?
ஆ ஓகேண்ணா.
என்ன தம்பி, வண்டியில் பேசணும்னு தெளிவாக கேட்டுச்சா?
ஃபுல்லாக ஒரே சவுண்ட்ண்ணா, அதனால் தெளிவாக கேட்கல, ஏதோ கேட்டுச்சு பதில் சொன்னேன்.
இல்லை நீ கேட்டில, நான் எதுக்குண்ணா தனியாக யூத் கேம்ப்பு அப்படிங்களா? ஏன்னா நம்ம என்ன தான் வாரம் வாரம் message கேட்டாலும் யூத் மீட்டிங் அட்டன் பண்ணாலும் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்த நாள் ஹோம் ஒர்க்கு, டெஸ்ட்டு, வேலை செய்கிறதுக்கு ஏதாவது ப்ரெஷரு, இதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு கர்த்தர் பேசுறதை நம்ம கவனிக்க முடியாமல் போயிடலாம். இப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளராதபடிக்கு இந்த உலகத்தில் நிறைய காரியம் நம்மளை தடை செய்ய வைக்கும். அதுக்கு தான் யூத் கேம்பில் மூணு நாள் நம்ம எந்த தொந்தரவும் இல்லாமல் கர்த்தர் பேசுகிறத நம்ம கவனித்து கேட்கலாம். நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிக்கலாம், அவருடைய ரட்சிப்பையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதனால ஒரு ஆயத்தமான இருதயத்தோட இந்த யூத் கேம்பில் கர்த்தர் பேசுகிறத கவனித்து கேட்போம், அவர் சொல்கிறபடி நடப்போம். சரியா?
ஆ சரிண்ணா, இப்போ எனக்கு புரிஞ்சிச்சுண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரி, நீ அந்த லாஸ்ட் யூத் கேம்பில் வின்சென்ட் பிரதர் பேசின வீடியோ கிளிப் யூடியூப்ல இருக்கும், அதை போய் போட்டு பாரு.
ஆ ஆ ஓகே.
சரியா?
ஆகவே இந்த கேம்பில் தேவன் உங்களை கூட்டிக் கொண்டு வந்து உங்களுக்கு பல காரியங்களை ஸ்கிட் மூலமாகவும் சாட்சிகள் மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் செய்திகள் மூலமாகவும் உங்களுக்கு போதிக்கிறார். இன்ட்ராக்ஷன் டைம் மூலமாக இந்த மூன்று நாட்களையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படியாவது ஆண்டவரே நான் என்னை அர்ப்பணித்து உமக்காக நான் வாழ வேண்டும், என்னுடைய ஃபோக்கஸை நான் சரியாய் ஆண்டவரே நான் மாற்ற வேண்டும் என்று சொல்லி உங்களை நீங்களே அர்ப்பணியுங்கள்.
ஹலோ ஜாய்,
ஹலோ டூயக்கா,
எப்படி இருக்க ஜாய்?
நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஜாய். காலேஜ் எல்லாம் எப்படி போகுது? யூத் மீட்டிங் லீவ் கேட்டாச்சா?
காலேஜ்லாம் நல்லா போகுதுக்கா. யூத் மீட்டிங்க்கும் ரெடி தான். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட் ஜாய், கேளு.
யூத் கேம்ப்ல கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வருவாங்களேக்கா. தேவன் என் தேவையை உணர்ந்து எனக்குன்னு தனிப்பட்ட முறையில பேசுவாங்களாக்கா?
கண்டிப்பா பேசுவாரு ஜாய். தேவன் நம்மள அவரோட உள்ளங்கைகள்ல வரைஞ்சு வச்சிருக்காரு. அவர் அவ்வளோ அன்புள்ள தேவன். அது மட்டும் இல்லாம நல்ல மேய்ப்பனாகிய இயேசு தன்னோட ஆடுகளை பேர் சொல்லி அழைக்கிறாரு. அதே மாதிரி உன்னோடையும் இந்த யூத் மீட்டிங்ல பேசுவாங்க ஜாய்.
அப்படியாக்கா?
ஆமா ஜாய், வேதாகமத்துல கூட லீதியாள் அப்படிங்கிற ஸ்திரீ பவுல் பேசுறத கேட்கும்படியா கர்த்தர் அவளோட இருதயத்தை திறந்தாரு. அதனால அவங்களும் அவங்களோட வீட்டுல இருக்கவங்களும் ரட்சிக்கப்பட்டாங்க.
ஆமாக்கா, இதை நானும் பைபிள்ல படிச்சிருக்கேன்.
அதே மாதிரி இந்த யூத் மீட்டிங்லயும் பிரதர்ஸ் பேசும்போது ஆண்டவர் உன்னோட இருதயத்தையும் திறப்பாரு ஜாய். விசுவாசத்தோட வா. இப்ப மட்டும் இல்ல, யூத் மீட்டிங் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமும் அனுதின வாழ்க்கையிலயும் தேவன் உன்னோட பேசுவாங்க ஜாய்.
ம், புரிஞ்சுதுக்கா.
ரெண்டு வீடியோ லிங்க் அனுப்புறேன், பாரு ஜாய்.
ஆ, கண்டிப்பா பாக்குறேன்க்கா.
ஓகே ஜாய், வச்சுறேன்.
ஓகேக்கா, பாய்.
And I'm sure God must have been speaking to each one of us.
நாம் ஒவ்வொருவரிடத்திலேயும் தேவன் பேசியிருக்கிறார் என்பதை, பேசிக்கொண்டே இருக்கிறார் என்பதை நான் நிச்சயித்திருக்கிறேன்.
His and His love is so great that He wants to speak to us.
அவர் நம்மோடு கூட பேச ஏன் விரும்புகிறார் என்று சொன்னால் அந்த அளவாய் நம்மை நேசிக்கிறார்.
So, dear young brothers and sisters, before you go home, I have one suggestion.
ஆகவே அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் வீட்டுக்கு திரும்பி போவதற்கு முன்பதாக ஒரு ஆலோசனை உங்களுக்கு நான் வைத்திருக்கிறேன்.
When God is speaking to us, don't delay.
தேவன் நம்மோடு கூட பேசும் பொழுது நீங்கள் தாமதம் வேண்டாம்.
This is the day when God speaks to us,
இந்த நாள் தேவன் நம்மோடு கூட பேசுகிற நாள்.
and find some place where you can be alone with God today.
தேவனோடு கூட தனியாய் இருக்கும்படியாய் ஏதோ ஒரு இடத்தை கண்டுபிடியுங்கள்.
where you are alone and make a fresh commitment of your life to the Lord.
எங்கேயாவது தனியாக சென்று உங்களை புதுமையாக தேவனிடத்தில் மீண்டுமாய் அர்ப்பணியுங்கள்.
Jesus who only speaks to me on in the meetings at church.
சபையிலே நடக்கிற கூட்டங்களிலே மாத்திரம் என்னோடு பேசுகிற இயேசு.
If you're satisfied with that life,
அதோ அந்த வாழ்க்கையிலே நீங்கள் திருப்தியுள்ளவர்களாக இருந்தால்
then you'll never get to know the true Jesus.
உண்மையான இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது.
The true Jesus wants to speak to you every day, every moment of every day.
உ- உண்மையான இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சன பொழுதும் அவர் பேச விரும்புகிறார்.
ம் ஐசக் எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். அப்புறம் யூத் மீட்டிங்லாம் பக்கத்தில் வருது, டிசம்பர் ஆயிடுச்சு, என்ன பிளானு?
ஆமாண்ணே, அது வேற வந்துருச்சு. அதை நினச்சா தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது.
கவலையா இருக்கா?
ஆமாண்ணே, போன யூத் கேம்ப் போயிருந்தோம்ல, அதில் வந்து சில பாவங்கள்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லி தேவன்ட்ட ஒப்பு கொடுத்து தீர்மானம்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த பாவத்தை செஞ்சுட்டு தான் இருக்கேன். அந்த பாவத்தை ஜெயிக்கவே முடியல என்னால். தொடர்ந்து அந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அது என்ன பண்ணுறதுனே தெரிலண்ணா.
சரி வா, காரில் ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம்.
ம் போகலாண்ணா.
என்னப்பா காரே மூவ் ஆக மாட்டேது?
அண்ணா காரில் சாவியை போடுங்கண்ணா. சாவி போடாமல் எப்படி ஸ்டார்ட் ஆகும்?
ஓ ரைட் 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 ரைட்.
சரியா சொன்ன தம்பி. நீ சில பாவங்களை விட முடியலன்னு சொல்லி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன்னு சொன்னல.
ஆமாண்ணா.
தம்பி, கார் ஓட்டுறதுக்கு எப்படி இன்ஜின் பவர் முக்கியமோ அதே போல் நம்ம பாவத்திலிருந்து விடுதலை பெறக்கு பரிசுத்தாவின் பலம் ரொம்ப முக்கியம். நம்மளா பாவத்தை ஜெயிக்கணும்னு நினச்சா நம்ம தோற்று போயிடுவோம். ஆண்டவர் வந்து நம்ம பாவத்தை உணர்த்தும் போது உடனே நான் வந்து பாவத்தை விட்டுறேன் அப்படின்னு சொல்லாமல் அதுக்காக மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என்னுடைய பாவங்களை எனக்கு மன்னிங்க அப்படின்னு நம்ம ஒரு தடவை கேட்கும் பொழுது என்ன பண்ணுவார்னா ஆண்டவர் உடனே மன்னிச்சிருவார்.
ஓ அப்படியாண்ணா.
ஆமாப்பா, நம்ம ஆண்டவர்கிட்ட பரிசுத்தாவின் பலனை கேட்கும் பொழுது அவர் தம்முடைய பரிசுத்தாவின் அபிஷேகத்தால் நம்ம நிரப்புவாங்க. அப்போ நம்ம பாவத்தை ஈஸியாக நம்ம என்ன போக முடியல, மேற்கொள்ள முடியும். பாவத்து மேலே வெற்றி பெற வரைக்கும் தொடர்ந்து நம்ம அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். கூடவே ஒவ்வொரு முறையும் நம்ம பாவத்தை அறிக்கை செஞ்சு மனம் திரும்பி அதற்கு அந்த பாவத்தை மேற்கொள்ள வல்லமையும் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம என்னென்னா ஒரு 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 டைமில் நம்ம எல்லா பாவத்தையும் என்ன பண்ண முடியும்னா அதை நம்ம மேற்கொள்ள முடியும்.
நீயா பாவத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு கிளம்புனா தோல்வியில தான் முடியும். நம்ம ஈஸியாக வந்து சோர்ந்து போயிடுவோம். அதனால் இந்த யூத் மீட்டிங்கில் ஆண்டவர் வந்து உனக்கு பாவங்களை ஏதாவது உணர்த்தும் போது உடனே வந்து அதை அறிக்கை செஞ்சு ஆண்டவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு பரிசுத்த பலனுக்காக அதிகமாக ஜெபிக்கணும். ஜெபிக்கும்பொழுது ஆண்டவர் கண்டிப்பாக உதவி செய்வார். நம்ம போராடிட்டு இருக்கிற எல்லா பாவங்கள்லேருந்தும் ஜெயிக்கிறதுக்கு ஆண்டவர் கண்டிப்பாக உதவி செய்வார்.
போன யூத் மீட்டிங்கில் Zac பிரதர் சொன்னதை கேளு.
Come here and singing songs very emotionally and think you love the Lord.
நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் பாடலை பாடுகிறீர்கள், தேவனை நேசிக்கிறேன் என்று எண்ணுகிறீர்கள்.
But here is the test. You, if you don't keep the commandments, you do not love Jesus.
நீங்கள் கற்பனைகளை கை கொள்ளவில்லை என்றால் நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறவில்லை. அதுதான் இந்த வேதவசனம் சொல்லுகிறது.
And when you face up to the commandments, you say, Lord, this is impossible to keep your standard.
அந்த கற்பனைகள் வருகின்ற வரும்பொழுது ஆண்டவரே இதை இந்த தரத்தை நான் கை கொள்வது என்பது மிகவும் கடினம் என்று சொல்லுகிறீர்கள்.
And the Lord will say to you what he said to me.
என்னிடத்தில் என்ன சொன்னாரோ அதை தான் ஆண்டவர் உங்களிடத்திலும் சொல்லுவார்.
I was waiting for you to say that, that it is impossible to keep my commandments.
என்னுடைய கற்பனைகளை கை கொள்வது முடியாத காரியம் என்று நீ சொல்ல முடியாது நான் காத்திருந்தேன் என்று சொல்லுவார்.
But Lord, I want to do it. Tell me how to do it.
ஆனால் ஆண்டவரே எப்படி இதை செய்வது என்று எனக்கு நீ சொல்லித்தாரும்.
I love you to the best of my ability. Tell me how to keep your commandments.
ஆண்டவரே என்னால் முடிந்தவரை உம்மிடத்திலே என்ன அன்பா இருக்கிறேன், கற்பனைகள் எப்படி கை கொள்வது என்று கற்றுத்தாரும்.
Then the Lord says in the next verse,
அதற்கு பிறகு அடுத்த வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார்.
where is the answer?
இங்கேதான் அதனுடைய பதில் இருக்கிறது.
I will ask the Father to give you a helper.
உங்களுக்கு உதவி செய்யும்படியாக உதவியாளை கொடுக்கும்படியாய் பிதாவினிடத்திலே கேட்கிறேன்.
Many people read that verse by itself.
அநேகர் இந்த வசனத்தை தனியாக வாசிக்கிறார்கள்.
No, read it in connection with the previous verse, verse fifteen.
பதினைந்தாம் வசனத்தோடு கூட தொடர்பு படுத்தி அடுத்த வசனத்தையும் வாசியுங்கள்.
A helper to keep the commandments. That is the meaning.
கற்பனைகளை கற்பனைகளை கை கொள்வதற்கு உதவி செய்கிறவர், அதுதான் அதனுடைய அர்த்தம்.
He will be with you forever.
அவர் என்றைக்கும் உங்களோடு கூட இருப்பார்.
He will help you to keep the commandments till the end of your life.
உங்களுடைய வாழ்க்கையின் முடிவு வரை கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும்படியாக அவர் உதவி செய்வார்.
That is the Holy Spirit.
அதுதான் பரிசுத்த ஆவியானவர்.
And that is why when I was defeated, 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 I prayed the Lord Jesus fill me with the Holy Spirit.
ஆகவே தான் நான் தோற்கடிக்கப்பட்டு வீழ்ச்சியடைந்து தோற்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டு இருக்கும் பொழுது ஆண்டவரே என்னை பரிசுத்த ஆவியானவர் நிரப்பும் என்று கேட்டேன்.
ஓகேண்ணா, இப்போ தெளிவாக புரிஞ்சுச்சு நீங்கள் சொன்னது. இதை வச்சு நீங்கள் சொன்ன மாதிரியே யூத் கேம்புக்கு நான் போகிறேன்.
என்ன தம்பி, ரவுண்டு போகலாமா?
ஆ போகலாண்ணா, கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல.
என்ன ஜெரல், எப்படி இருக்க?
நான் சந்தோஷமாலாம் இல்லக்கா. இதோட ஆறு வருஷமா யூத் கேம்ப் கலந்துட்டு இருக்கோம்க்கா. போயிட்டு வர ஒவ்வொரு முறையும் உற்சாகப்படுத்தப்படுறேன்க்கா. ஆனா போயிட்டு வந்த ஒரு வாரம் தான் தாங்குது. அதுக்கப்புறத்துல இருந்தே பழைய வாழ்க்கை தான்.
நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா.
ஓ அப்படியா? நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு ஜெரில்.
நேத்து உன்னை பார்த்தேன் ஜெரில், உன் ஃப்ரெண்டு கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தியே.
ஆமாக்கா, பாத்தீங்களா? அவதாக்கா என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. நாங்க ஸ்கூல் படிக்கிறதுல இருந்தே ஃப்ரெண்டுக்கா.
ஓ அப்படியா?
ஆமாக்கா, அவ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காக்கா. எனக்கு சரியா புரியாத பாடத்தெல்லாம் எனக்கு சொல்லி கொடுப்பா. என்னோட எல்லா பர்த்டேக்கும் கிஃப்ட் வாங்கி கொடுப்பா. ஒரு முறை கையில அடிபட்டு இருந்துச்சுக்கா. அப்பன்னு பார்த்து கரெக்டா ப்ராஜெக்ட் நோட் வேற சப்மிட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அவ தான் நைட்டு ஃபுல்லா எனக்காக உட்காந்து தூங்காம எழுதி கொடுத்தாக்கா. அவனா எனக்கு உயிர் மாதிரிக்கா.
ஏன் ஜெரில் உன் ஃப்ரெண்டை இவ்ளோ நேசிக்கிற?
எனக்காக இவ்ளோ செய்யறாக்கா, எப்படிக்கா நேசிக்காம இருக்க முடியும்? எப்படியாவது டெய்லியும் மீட் பண்ணுவோம்க்கா, இல்லைன்னா ஃபோன் பண்ணி பேசுவோம்க்கா.
இப்படி உதவி செய்யற ஃப்ரெண்டையே இவ்ளோ நேசிக்கிறேன்னா உனக்காக ஒருத்தர் உயிரையே கொடுத்தாருன்னா அவரை எவ்ளோ நேசிக்கணும்.
அக்கா.
நான் யார பத்தி சொல்றேன்னு உனக்கு தெரியும். ஆமா, இயேசுவ பத்தி தான் சொல்றேன். உனக்காக சிலுவையில மரிச்சு உன் பாவங்களுக்காக நித்திய ஆக்கினையின் தண்டனை அனுபவிச்சு உன் ரட்சிப்புக்காக வழிய ஆயத்தம் பண்ணி உன் மேல இவ்ளோ பொறுமையா இருக்காருன்னா அவரை எவ்ளோ நேசிக்கணும்.
ஆமாக்கா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே, யூத் கேம்ப் போயிட்டு வந்தா ஒரு வாரம் தான் தாங்குது, அதுக்கப்புறம் பழைய வாழ்க்கை தான்னு. அதுக்கு காரணம் என்னன்னா உன்னை இயேசு எவ்ளோ நேசிக்கிறாருன்றதையும் அவர் உனக்காக என்ன செஞ்சிருக்காருன்றதையும் நீ உணராம இருக்கிறது தான்.
ம், புரியுதுக்கா.
உன்னை குற்றப்படுத்துறதுக்காக சொல்லல ஜெரில், இதுதான் விழுந்து போன ஆதாம் வம்சத்தோட இயல்பு. இந்த முறை யூத் கேம்ப்ல இயேசுவே எனக்காக எவ்ளோ பாடுபட்டிருக்கீங்க, என்னை எவ்வளவா மன்னிச்சிருக்கீங்க அப்படின்னு கேளு. வேதத்துல இருக்கிற மாதிரி மரணத்தை காட்டிலும் அந்த வலிய அன்பை எனக்கு காட்டுங்கன்னு கேளு. இயேசு உனக்கு காண்பிப்பார். அப்புறம் பாரு உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு.
சரிக்கா.
ஜெரல், போன டைம் யூத் மீட்டிங்ல சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா?
I thought like this.
நான் இப்படி எண்ணினேன்.
Supposing the Father said to Jesus,
பிதாவானவர் இயேசுவை பார்த்து இப்படி சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
you don't have to die on the cross.
நீர் சிலுவையிலே மரிக்க தேவையில்லை.
thirty-three and a half years you've lived a perfect life.
முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் பூர்ணமான ஒரு வாழ்க்கை நீர் வாழ்ந்தீர்.
From Gethsemane, you can come straight up to heaven.
கெத்செமனேயிலிருந்து நேரடியாக நீ பரலோகத்துக்கு வந்து விடலாம்.
But Zac Poonen will go to hell.
ஆனால் Zac Poonen அவர் நரகத்துக்கு போவார்.
I remember the day when God opened my eyes to see that.
இதை பார்க்கும்படியாக தேவன் என் கண்களை திறந்த அந்த நாளை நான் நினைவு கூறுகிறேன்.
I'll never forget it.
அதை ஒரு காலம் நான் மறக்க மாட்டேன்.
I said, Lord, you love me so much.
ஆண்டவரே, இந்த அளவாய் என்னை நேசித்தீரா?
I want to love you.
ஆண்டவரே,
I want to love you.
நான் உம்மை நேசிக்க விரும்புகிறேன்.
I don't want to just say thank you.
நன்றி என்று மட்டும் நான் சொல்லவில்லை, சொல்ல விரும்பவில்லை ஆண்டவரே.
I want, I want to show by the rest of my life that I love you.
என்னுடைய வாழ்க்கையின் எஞ்சிய நாட்களில் ஆண்டவரே உம்மை நான் நேசிக்கிறேன் என்பதை சொல்ல விரும்புகிறேன்.
At that time, I didn't have many gifts,
அந்த நாட்களில் எனக்கு அதிகமான வரங்கள் இல்லை.
but I said, Lord, whatever I have, I was only twenty-three years old, you can have my life.
ஆண்டவரே, எனக்கு இருபத்தி மூன்று வயதான் ஆகிறது. எனக்கு என்ன இருக்கிறதோ அதன் மூலமா உம்மை நான் சேவிப்பேன்.
You know, so many years have passed since that revelation came to me
இந்த வெளிப்பாடு எனக்கு வந்ததிலிருந்து எத்தனையோ ஆண்டுகள் கடந்து விட்டது.
that Jesus could have gone straight up to heaven.
இயேசு நேரடியாக பரலோகத்துக்கு சென்றிருக்க முடியும் கெத்செமனேயிலிருந்து.
In get, in get, in get. But he said, for Zac's sake, I will go to the cross.
சகரியா Poonen நிமித்தமாய் நான் சிலுவைக்கு போகிறேன் என்று சொன்னார்.
Till today, I don't forget what that did to me.
இன்று வரை இந்த வெளிப்பாடு எனக்கு என்ன செய்தது என்பதை நான் மறக்கவே இல்லை.
I said, Lord, I'll never live for anything else but for you.
ஆண்டவரே, நான் வேறு எதுக்காகவும் நான் வாழ மாட்டேன், உமக்காகவே நான் வாழுவேன்.
After that day, nobody had to tell me to love Jesus.
அந்த நாளுக்கு பிறகு யாருமே என்னை பார்த்து நீ இயேசுவை நேசிக்க வேண்டும் என்று சொன்னதே சொல்ல தேவையில்லை.
I don't, I, I don't need any exhortation to love Jesus.
இயேசுவை நேசிப்பதற்கு எனக்கு எந்த ஊக்குவிப்பும் தேவையில்லை.
I don't need any exhortation to sacrifice anything for Christ.
கிறிஸ்துவுக்காக எதையும் தியாகம் செய்வதற்கு எனக்கு எந்த போதனையும் தேவையில்லை.
And even if I sacrifice everything, it'll be nothing compared to what he, the price he paid for me.
நான் எல்லாவற்றையும் தியாகம் பண்ணினாலும் அவர் எனக்காக செலுத்தின அந்த விலை கிரயத்திற்கு அது ஈடாகவே முடியாது.
My dear brothers and sisters, I'll give you my honest testimony.
அருமையான சகோதர சகோதரிகளே, என்னுடைய நேர்மையான சாட்சி உங்களுக்கு சொல்கிறேன்.
I spent many meetings crying over what, what Jesus did for me,
இயேசு எனக்காய் செய்த காரியத்தை நினைத்து அநேக கூட்டங்களிலே நான் அழுதிருக்கிறேன்.
but I was still defeated.
ஆனாலும் நான் தோல்வியடைந்தவனாயிருந்தேன்.
The tears would dry.
அந்த ஓ- கண்ணீர் அது மறைந்து போய்விடும்.
The tears would finish.
அது உலர்ந்து மறைந்து போய்விடும்.
I go to sleep, wake up in the morning.
நான் தூங்க போய்விடுவேன். அடுத்த நாள் காலையில் எழுந்திருப்பேன்.
Now I've got to go back to school.
நான் திரும்ப பள்ளிக்கு போக போகிறேன்.
And I would end up in the same defeated life.
அதே திரும்ப தோல்வியான ஒரு வாழ்க்கைக்கு திரும்புவேன்.
Crying tears will not save you from sin.
வெறும் கண்ணீர் விடுவதனாலே அது உங்கள் பாவத்திலிருந்து உங்களை ரட்சிக்கப் போவதில்லை.
Crying tears will not give you this upward life.
அந்த கண்ணீர் விடுவதனால் மாத்திரம் அந்த உயர்ந்த வாழ்க்கைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டு போக முடியாது.
If the crying tears lead you to do something about it,
அந்த நீங்கள் விடுகிற கண்ணீர் ஏதோ ஒரு காரியத்தை செய்யும்படி உங்களை நடத்தும் என்றால்,
if the tears you cry cause you to say, Lord, I've got to lay a hold of why you laid hold on me,
நீங்கள் விடுகிற அந்த கண்ணீர், ஆண்டவரே நீர் என்னை எதற்காய் பிடித்தீரோ அதற்காய் நான் உம்மை பிடித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
then your life will go up.
அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை மேலே மேலே நோக்கி போகும்.
நான் ரட்சிக்கப்படுறதுக்கு இன்னும் வயசு இருக்குன்னு நினைக்காம இந்த யூத் கேம்பே ரட்சிக்கப்படணும்னு ஆசையோட கலந்துக்க போறேன்.
நான் என் ட்ரெஸ்ஸை பற்றி நினைக்கிற விட்டுட்டு எப்படியாச்சும் ரட்சிப்பின் மின்வசதி பெற்றுக்கொள்ளணும்னு போக போகிறேன்.
தேவன் என் தேவையை உணர்ந்து தனிப்பட்ட முறையில என் கூட பேசுவார்னு விசுவாசத்தோட நான் யூத் கேம்ப் போக போறேன்.
அந்த பரிசுத்தாவியனோட அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியே நான் யூத் கேம்புக்கு போகிறேன்.
இயேசு எப்படிப்பட்டவரோங்கிறத தெரிஞ்சுக்கிற வாஞ்சையோட போறேன்.
என் தோல்விகளை நான் சோர்ந்து போகாம இயேசுவின் அன்பை அதிகமா அறிகிற விருப்பத்தோடும் உற்சாகமா இந்த யூத் கேம்பை நான் கலந்து கொள்ள போறேன்.
நான் சின்ன வயசுலேருந்தே நிறைய யூத் மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் ரட்சிக்கப்பட்டு ஆண்டோடைய சீசனாக நடக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்குற முக்கிய காரணம் வந்து யூத் மீட்டிங் தான். நான் அசால்ட்டாக இது வரைக்கும் அட்டன் பண்ண பல யூத் மீட்டிங்களுக்காக நான் வருத்தப்படுறேன். நான் ஒருவேளை சீரியஸாக இதுக்கு முன்னாடி நான் அட்டன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்நேரம் என் வாழ்க்கையில் நிறைய பாவங்கள், தவறுகள், பிரச்சனைகளை வந்து தவிர்த்திருக்கலாம், குழப்பங்களை தவிர்த்திருக்கலாம். ஆகையினால நீங்கள் எல்லாரும் இந்த யூத் மீட்டிங்கை கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். ஏதாவது தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்தால் அது பரவாயில்ல, ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே இந்த யூத் மீட்டிங்கை அட்டன் பண்ணணும். ஆண்டவர் பேசுகிற வார்த்தைகளை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை உடனே உடனடியாக நம்ம ஒப்பு கொடுத்துடணும். காலம் தாழ்த்தக்கூடாது. மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும். பாவத்தை மேற்கொள்றதுக்கு பரிசுத்தன அபிஷேகத்தை நம்ம உடனே பெற்றுக்கொள்ளணும். அப்போது யூத் மீட்டிங்கில் எல்லாரும் நம்ம சந்திக்கலாமா?
யூத் கேம்ப் எப்படி என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை தந்துச்சோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் தரணும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Have a blessed youth camp two thousand twenty five.